வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நம்ம ஊர்ல எல்லா காலத்திலையுமே எங்க பார்த்தாலுமே தானா வளர்ந்து காணப்படும் ஒரு கீரை, சிறு சிறு இலைகளா சின்னதா காண்ற புளிச்சை கீரை. அட இந்த கீரை தான் நம்ம உடம்புக்கு ஒரு பெரிய வைத்தியம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த புளிச்சக்கீரையோட அற்புதமான எட்டு பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வெயில் அடிச்சாலே உடம்பு சூடா இருக்கும், வாய் புண்ணு வரும். இந்த புளிச்சக்கீரை சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும், உடம்பு குளிர்ச்சியா மாறிடும். அடுத்து ஜீரணத்துக்கு ஒரு செம்ம சப்போர்ட் தான் இந்த கீரை. ஏதாவது சாப்பிட்டா வயிறு ஃப்ளோட்டிங், கேஸ், அசிடிட்டி இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஆனா இந்த புளிச்சக்கீரை சாப்பிட்டீங்கன்னா அது எல்லாத்தையுமே சரியாக்கிரும். உடம்புல ஜீரண சக்தியை அதிகரித்து உணவு நல்லா செரிமானம் ஆகிறதுக்கு இந்த கீரை ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி தோல் பிரகாசிக்கிற சீக்ரெட்டான ஒரு ரெமெடி தான் இந்த புளிச்சக்கீரை. நம்ம பாட்டி காலத்துல தோல் பிரச்சனை ஏதாவது வந்தா கூட இந்த புளிச்சக்கீரையை அடிக்கடி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல இருந்த நச்சு பொருள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். அதே மாதிரி முகத்துல பிம்பிள்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா அதை குறைக்கிறதுக்கு இந்த புளிச்சக்கீரை ஹெல்ப் பண்ணும். உங்க முகமே ஒளி வீசும் அளவுக்கு பிரகாசத்தை இந்த கீரை கொடுக்கும். இந்த கீரையில இருக்கிற ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் ரத்த ஓட்டத்தையும் மூளையின் நினைவு திறனையும் நல்லா வச்சிருக்கும். மீன்ல இருக்கும் சத்து புளிச்சக்கீரையில இருக்குதுன்னா அது எவ்வளவு விலை மதிப்பான கீரை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பிளட் ப்ரெஷர் கட்டுப்பாட்டுக்கு நாட்டு மருந்து தான் இந்த புளிச்சக்கீரை. பிபி அதிகமாக இருக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த புளிச்சக்கீரை சாப்பிட்டீங்கன்னா பிளட் ப்ரெஷர் வந்து குறையும், உடம்பு லேசாக மாறிடும். அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சளி, காய்ச்சல் அடிக்கடி வரவங்க புளிச்சக்கீரை சாப்பிட்டீங்கன்னா உடம்பே வலுவாக மாறும். அதே மாதிரி கிருமிகள்ல இருந்து உடம்பை பாதுகாப்பாக வச்சிருக்கோம். விட்டமின் சி நிறைய இருக்குது, அதனால இம்யூனிட்டி ரொம்ப அதிகம். அடுத்து எலும்புக்கு அதிக வலிமை தரும். குழந்தைங்க, பெரியவங்க, முதியவர்கள் யாரா வேணும்னாலும் சரி இந்த கீரை சாப்பிட்டீங்கன்னா எலும்பை வந்து பலப்படுத்தும். ஏன்னா இதுல கால்சியம் நிறைய இருக்குது, பற்களுக்கும் ரொம்ப நல்லது. அடுத்து டயபெட்டிஸ் பிரச்சனை, அதாவது சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கீரை அப்படின்னு சொல்லலாம். உடம்புல சர்க்கரை திடீர்னு அதிகமாகாம சரியான அளவுல சமநிலையா வச்சிருக்கிறதுக்கு இந்த கீரை பயன்படுது. நம்ம வீட்டு வாசல்ல இருந்து இயற்கை நமக்கு கொடுத்துள்ள ஒரு பொக்கிஷம் தான் இந்த புளிச்சக்கீரை. பார்க்கறதுக்கு சின்ன சின்ன இலைகளா இருந்தா கூட இதனோட பயன்கள் ரொம்ப பெருசு. வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க, உடம்பு நன்றாகி மனசு தெளிஞ்சு நம்ம வாழ்க்கையே ரொம்ப ஹெல்த்தியா மாறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.